My question is related to the theory of comparative literature. They are great comparatives. As we define the term comparative literature, comparative literature is a study of literatures across cultures, across countries, beyond the confines of nations, literatures, languages, especially cultures. இப்ப நம்ம இங்க பார்த்திருக்க எல்லா பேப்பர்ஸுமே இன்க்ளூடிங் டாக்டர் மருதநாயகம்ஸ், இது இந்தியன் கல்ச்சர் தான். எப்படி சங்க இலக்கியம் காளிதாசன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி. என்னுடைய கொஸ்டின், இந்த பேப்பர்கள் எல்லாம் இங்க கம்பேரட்டிவ் ஸ்டடிங்கிற டைட்டில்ல வந்திருக்கிறது மிகச்சரியா? வெயிட் வெயிட், இல்லை சார், அதாவது ரெண்டு வித்தியாசமான இலக்கியங்களோ ஒரு வித்தியாசமான கல்ச்சுரல் மிலியோ இல்லாம அதை நம்ம இங்க கம்பேரட்டிவ்னு சொல்லலாமா அப்படிங்கறதான் சார். சார் இல்ல சார், இன்னொரு விஷயம் சார்,
கம்பேரட்டிவ் லிட்ரேச்சரை பத்தி நீங்க சொல்றது புரியுறது எனக்கு.
உங்களது ஆனா இது சார் புரியுது, இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்டடி தாக்கம்னு பண்ணிருக்கீங்க, அது உங்களுடையது. அது
கல்ச்சர் இல்ல comparative literature, comparative cultural studies நீங்க சொல்றது இருக்கே, அது வந்து இது ரெண்டும் வெவ்வேறு ஒரே பண்பாடுங்கிறதே முதல்ல தவறான கருத்து. நீங்க அந்த காளிதாசனுடைய வடபுலத்து பண்பாடும் சங்க இலக்கிய பண்பாடும் ஒரே பண்பாடுன்னு இந்திய பண்பாடுன்னு நீங்க எடுத்துக்கிறதே தப்பு. இது ரெண்டும் வெவ்வேறு பண்பாடுகள், ரெண்டும் வெவ்வேறு மொழிகள், ரெண்டும் வெவ்வேறு இலக்கியங்கள். அதுல வந்து எப்படி இந்த தாக்கம் இருக்குங்கிறத அது கம்பேரட்டிவ் லிட்ரேச்சர் தான். நீங்க சொல்றது comparative anthropology, comparative cultural studies, culture வேறுபாடுக்கு தான் வேணுமே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கல்ச்சர் வேறுபாடு இருக்கிற இலக்கியங்களையும் ஒப்பிட்டு பேசலாம். கம்பேரட்டிவ் லிட்ரேச்சர்ல முக்கியமானது இருவேறு மொழிகளில் உள்ள இலக்கியங்கள், அதுதான் முக்கியமானது. அதை அப்படி நுணுகி பார்க்கும்போது பண்பாட்டு வேறுபாடுகளையும் நம்ம சுட்டி காட்டணும். பண்பாட்டு வேறுபாடு காரணமாக அந்த வெளிப்பாடு, இலக்கிய வெளிப்பாடு எப்படி இருக்கிறதுங்கிறதையும் சுட்டி காட்டணும். அதுதான் அது. அப்படிதான் கம்பேரட்டிவ் லிட்ரேச்சர். நீங்க வந்து பண்பாடு ரெண்டும் வெவ்வேறு பண்பாடுகளா கட்டாயம் இருக்கணும், ரெண்டு வெவ்வேறு மொழிகள்ல இருந்தா போராதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. அது இல்ல, ரெண்டு வெவ்வேறு மொழிகள்ல இருந்தாலே போரும் கம்பேரட்டிவ் லிட்ரேச்சருக்கு. பண்பாட்டு வேறுபாடும் இங்க இருக்கு. நீங்க பண்பாடும் ரெண்டு பண்பாடும் ஒண்ணு கிடையாது. அதனால அது கம்பேரட்டிவ் லிட்ரேச்சர் ஸ்டடிஸ் தான். It is a legitimate comparative study.
அவங்களுடைய
இல்லையா? அது தவறு.
தவறு தவறு. சிங்களவர்கள் இன்னொரு இனத்தவர்கள், அவர்களுடைய கலாச்சாரம் வேறு. ஒரே நாடு, இரண்டு இனம், இரண்டு கல்ச்சர், இரண்டு கலாச்சாரங்கள். இரண்டு, நீங்க முதல் கூறியது போல இரண்டு கலாச்சாரங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், அவர்களுக்கு இடையிலான அவர்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன்.
மத தலைவராக ஆரம்பத்துல இல்ல, அவர் கூறிய நெறிமுறைகள் நம்முடைய வள்ளுவம் போல ஒரு வாழ்க்கை நடைமுறையாகத்தான் இருந்தது. அவருக்கு பின்னால் தான் அது மதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அரசாங்க மதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, வாழ்க்கை நடைமுறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சமுதாயமே அந்த கோட்பாடுகளின் அடிப்படையில தான் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி நம்முடைய உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிற்கு பிறகு வள்ளுவமும் நம்முடைய சமுதாயத்தினுடைய அடிப்படையாக இருந்தால் மிக அருமையான சமுதாயமாக, உலக சமுதாயமாக, உலக சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய சமுதாயம் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை என்பது அவருடைய கட்டுரை தெரிவிக்கிறது. பாராட்டுக்கள்.
லட்சுமி மேடமோட கட்டுரை மிக நல்லா இருந்தது. ஒரு சிறந்த ஒப்பீடு தான் சொல்லுவேன். அதாவது தெரியாத ஒரு நூல் எடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனா நீங்க அந்த குடுக்கீங்க இல்லையா போயட்டு, அதுக்கு வந்து டெபினிஷன் விளக்கத்தை உடனே உடனே சொன்னீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அந்த விளக்கம் என்பது நீங்க இன்னும் அது சரியா கொடு. ஆனா உங்களோட கம்பேரிட்டிவ் ஸ்டடி is good. அதாவது வேற டிஃபரெண்டா எடுத்து பண்ணிருக்கீங்க. பட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளனேட்டிவா இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருந்தது. எல்லாருடைய கட்டுரைகளுமே மிக நன்றாக இருந்தது. மருதநாயகம் சாரோடது ரொம்ப நல்லா இருந்தது.
உங்களுடைய கமெண்ட்ரி நன்றாக இருக்கிறது.
அது.
அது பேராசிரியர் மருதநாயகத்தினுடைய கட்டுரை நல்ல விதமாக தாக்கத்தை சொன்னாலும் எனக்கு ஒரு இது என்ன என்றால், குமாரனும் குமரனும் எப்படி ஒன்றானார்கள்? இன்றைக்கு அங்கே சிந்துவெளி நாகரிகத்திலும் ஸ்கந்தனை பற்றியும் முருகனை பற்றியும் சொல்கிறார் தவிர அது பேரலாக இருந்ததா, முருகன் முன்னாலே இருந்ததா, இருந்திருக்க வேண்டும் என்று சிந்துவெளி நாகரிகத்தை சொல்லுகிறார்கள். பிறகு அதை வடமொழி இருவரும் தொடர்புபடுத்துகிறார்கள். எனக்கு என்ன தோன்ற, இது மிகப்பெரிய பிரச்சனை. இதை பற்றி நான் இப்பொழுது பேராசிரியர்களும் நல்ல ஆதாரத்தோடு சொன்னார்கள். ஆனாலும் குமரன் குமாரனாக மாற்றப்பட்டிருக்கிறான். அப்படி மாற்றப்பட்டிருக்கிற போது உமை மகனாகவும் அப்படி ஒரு பிராண ரீதியாக நம்முடைய Tamil தொன்மம் ஒரு வளர்ச்சி அடைந்ததாக அந்த காப்பிய நெறியிலே காட்டப்பட்டிருக்கிறது.
ஆனால் இந்த தொடர்புகளை நாம் எனக்கு தெரிந்தவர் இந்த முருகு எல்லாம் பழையதிலே இருக்குங்கிறாங்க. அது நம்ம Tamil பழைய இலக்கியங்கள்ல பார்ப்பதற்கும் இந்த ஸ்கந்தா குமாரனுக்கு உள்ளதற்கும் பல வேறுபாடுகளும் இருக்கின்றன. ஆனால் இந்த மரபிலிருந்து எடுத்துக்கொண்டு ஒரு கவுண்டர் இது மாதிரி கவுண்டர் மித் அது கவுண்டர் என்னமோ இது கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர்ல வரும் அந்த மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக அந்த தொடர்புகளை நாம் பார்ப்பதற்கு ஆதாரமாக பேராசிரியர்கள் நல்ல முறையிலே கட்டுரை சொன்னார்கள். ரெண்டாவது கட்டுரை ஸ்ரீலங்கன், அந்த கேள்வி அது நல்ல கேள்வி. அதாவது அடிப்படையிலே இந்த தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இருந்த இந்த வேறுபாடுகளை இந்த கவிதைகள் பிரதிபலித்தனவா, அல்லது அதற்கு ரெண்டையும் தாண்டிய ஒரு ஸ்ரீலங்கன் நேஷனல் ஐடென்டிட்டி அதற்காக இந்த கவிதைகள் வித்திட்டனவா, அல்லது இந்த ஸ்ரீலங்கன் பிரச்சனைகளை பற்றி இருவரும் பேசியிருந்தால் பேசிய முறைகளிலே வேறுபாடு இருக்கிறதா? இந்தவற்றை ஓரளவு நல்ல முறையில் எடுத்து காட்டினார்கள். ஆனாலும் அவர்கள் சொன்னது போல I think the Sinhalese version has been profoundly silent on the ethnic crisis. The silence is a way of, silence could be also an instrument of oppression. And I think the Sinhalese poets have contributed to the oppression by silence. சொல்லோடு பொருளை பிரித்து அந்த பொருளுக்கு அர்த்தமற்றதாக ஆக்கிய முறையிலும் தமிழர்கள் அங்கே இன்னலுக்கு உட்படுத்திருக்கிறார்கள் என்பதை உணர வைத்த இருவருக்கும் நன்றி. கன்ஃபூஷியஸையும் ரெண்டு பேரும் மிகப்பெரிய சிந்தனையாளர்கள். அவர் நன்றாக சொன்னார்கள். ஆனால் பொதுவாகவே அதாவது கடவுளை பற்றி நீங்கள் கடவுள் பற்றுடையவர்கள் என்று மிக அவ்வளவு அழுத்தமாக சொல்லியிருக்க வேண்டாம். அதைத்தான் அவர் கேட்டார் என்று நினைக்கிறேன். இது எத்திக்ஸ் வித்தவுட் காட், அதுதான் திருவள்ளுவனை பொறுத்த. கடவுளை ஒரு வெளி வாசலில் தான் நிறுத்தி வைக்கிறார். என்னுடைய வாழ்வுக்கு அப்படி ஏதோ ஒரு கன்வெர்ஷன் மாதிரி சொல்லுகிறாரே தவிர மனித வாழ்விலே அடிக்கடி குறுக்கிட்டு நம்மை நெறிப்படுத்துகின்ற, it is not an external supranational agent which takes part in every moment of our life. இவ இருவரும் மனித மையத்தை தான் பதியிருக்கார். அதிலே கன்ஃபியூஷன்ஸ் கொஞ்சம் இருக்கு. dr.kalaingar அவருடைய குரல்.